கன்னடத்துல சக்கப்போடு போட்டுட்டு இருக்கோம் சு ஃப்ரம் சோ படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்நாடகாவில் ஒரு சிறிய கிராமத்துல உள்ள மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஊர்ல ஏதாவது நல்ல காரியமா இருந்தாலும் சரி, கெட்ட காரியமா இருந்தாலும் சரி, ரவி அண்ணா என்பவரை தான் ஊர் மக்கள் அணுகுறாங்க. இந்த சூழல்ல அசோகன் என்ற இளைஞருக்கு பேய் பிடித்ததாக வீட்டில் அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. அவர் எவ்வளவு சொல்லியும் யாரும் நம்புறதா இல்ல. ரவி அவரை பார்த்து பேசும்போது அசோகா வேண்டுமென்று அடித்துவிட்டு பேய் என நாடகமாடுறாரு. இதனால் ஊர் மக்கள் அனைவரும் பயந்து போய் சுவாமி எனும் raj பி ஷெட்டிய பேயோட்ட அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பேய் பிடித்ததாக நாடகமாடும் அசோவிற்கு என்ன ஆனது, ஊர் மக்களோட இயல்பு வாழ்க்கை திரும்பிச்சா அப்படிங்கறதுதான் மீதி கதை. சுலோக்ஷனா ஃப்ரம் சோமேஸ்வரா என்பதோட சுருக்கமா தான் சு ஃப்ரம் சோ என படத்துக்கு தலைப்பு வச்சிருக்காங்க. ஜே பி துமினாத் என்கிற அறிமுக இயக்குனர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. முதன்மை கதாபாத்திரமான அசோகாகவும் நடிச்சிருக்காரு. உபேந்திராவின் ரசிகரா அவர் சொல்லும் பொய்யால ஏற்பட்ட குழப்பத்தால மாட்டிக்கொண்டு முழிக்கும் காட்சிகள்ல நடிப்புல ஸ்கோர் செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். குறிப்பாக உண்மையில் பேய் வந்து விட்டதோ அப்படின்னு அவர் தனி அறையில பயப்படும் காட்சியில் பிரமாதமா படுத்திருக்காரு. அதே போல கெத்தா சுற்றும் ரவி அண்ணாவையே அடித்து விட்டோம் அப்படிங்கிற அவர் சிரிக்கும் காட்சி செம கலாட்டாவா இருக்கு. படம் முழுக்க கெத்தான தோரணையில ரவியாக வரும் ஷனில் கௌதம் அசத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவரோட ஆக்ஷன் சீனும் மிரட்டலா இருக்கு. பானு கேரக்டர்ல sandhya யதார்த்தமா பாவப்பட்ட பொண்ணாக நடிச்சிருக்காங்க. raj பி ஷெட்டி, பிரகாஷ் துமினாட், புஷ்பராஜ், தீபக் raj ஆகியோர் கேரக்டராவே வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். பாபாவாக கல்யாண வீட்டில் புஷ்பராஜ் செய்யும் அட்ராசிட்டி தியேட்டர்ல சிரிப்பலைதான். முண்டாசுப்பட்டி பானையில படம் முழுக்க காமெடி கலாட்டாவை செஞ்சிருக்காரு இயக்குனர் துமிர். முதல் பாதி காமெடியா இருந்தாலும் கதை தொடங்கும் வரை சற்று மெதுவாகவே திரைக்கதை நகருது. அசோகாவை பேய் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் திரைக்கதை வேகமா போகுது. இரண்டாம் பாதியில ஒரு நல்ல மெசேஜையும் கூறி நிறைவா படத்தை முடிச்சு முதல் பாதியிலேயே முத்திரையும் பதிச்சிருக்காரு இயக்குனர். சுமேத்தின் பாடல்கள் அழகா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சந்தீப்பின் பின்னணி இசை ஹாரர் மொமெண்ட்ல பயமுறுத்தவும் செஞ்சிருக்கு. திரைக்கதை, காமெடி காட்சிகள், யதார்த்தமான நடிப்பு, இசை இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். மைனஸ்ன்னு சொல்றதுக்கு பெருசா இந்த படத்துல எதுவும் இல்ல. ஆக மொத்தத்துல வாய் விட்டு சிரிச்சு நல்ல ஒரு காமெடி படம் பார்க்கணும், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா சு ஃப்ரம் சோவை தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.